Welcome to Nanjilvel real estate. நாகர்கோவிலில் city லிமிட்டுக்குள்ளால குறைஞ்ச பட்ஜெட்டில் டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டு மனைகள் வேணும், ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வேணும், குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு கட்டுறதுக்கு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அழகான ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு தான் இப்போ நம்மளுக்கு வந்திருக்குது. அழகான இயற்கை சூழலில் சின்ன சின்ன பிளாட்டுகளாட்டு 2.5 சென்ட், 3 சென்ட், 3.5 சென்ட், 4 சென்ட்டுன்ட்டு நிறைய பிளாட்டுகள், டபுள் சைடு பாதை, கிழக்கு பார்த்தது, வடக்கு பார்த்ததுன்னுட்டு நிறைய பிளாட்டுகள் சேல்ஸுக்கு நமக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு அழகான இது. யாரெல்லாம் இயற்கையான ஒரு இடத்துல வீடு கட்டி அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கான ஒரு அழகான டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. இதில் 80% லோனு கிடைக்கக்கூடிய ஒரு இடம். இந்த பிளாட்டு பெர் சென்ட்டுக்கு 8.5 லட்சத்துலேருந்தே இருக்குது. குறைஞ்சது 8.5 லட்சத்துலேருந்து 8.5 லட்சத்துக்கும் இருக்குது, 9 லட்சத்துக்கும் இருக்குது, 9.5 லட்சத்துக்கும் இருக்குது பெர் சென்ட்டுக்கு. டிபெண்ட்ஸ் அப்பான் the plot, பிளாட்டை பொறுத்து இருக்குது. உங்களுக்கு எந்த பிளாட்டு வேணும், நல்ல பிடிச்ச பிளாட்டு எதுன்னு சொல்கிறீங்களோ குறைஞ்ச ரேட்டுக்கு நல்ல அழகான ரேட்டுக்கு நாங்கள் பேசி உங்களுக்கு ரெடி பண்ணி தர்றோம். சைட்டு விசிட்டுக்கு வாங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாருங்க. பெஸ்ட் ரேட்டில் உங்களுக்கு முடிச்சு தர்றோம். இது வரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நாகர்கோவில் ஏரியாவில் வீட்டு மனைகள், தோப்புகள், கமர்ஷியல் லேண்டு, வீடுகள் வாங்கணும் விற்கணும் அப்படின்னாக்கா எங்களோட நாஞ்சில்வேல் ரியல் எஸ்டேட் ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.